TNPSC மற்றும் TET மற்றும் TRB- தேர்வுகளில் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு வினா, இலக்கணத்தில் ஒழிபியல் என்பது என்ன என்பது. இப்போ ஒழிபியல் என்பது என்ன என்று பார்ப்போம். செய்யுள் இலக்கணத்தில் சொல்லாமல் விட்டுவிட்ட செய்திகளை கூறுவதுதான் ஒழிபியல், ஒழிந்ததை சொல்லுவது. இப்போ சீரும் தலையும் சிதையாமல் செய்யுளில் இருக்க வேண்டும். இப்போ வெண்பா அப்படின்னா எல்லா அடியும் நான்கு சீர் பெற்று வர வேண்டும், ஈற்று அடி முச்சீர் பெற்று வர வேண்டும். அதே போல் தலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏர்சீர் வெண்டலை, வெண்சீர் வெண்டலை பெற்று வர வேண்டும். அவ்வாறு இதே போல் ஒவ்வொரு பாவுக்கும் சீரும் தலையும் சிதையாமல் இருக்கணும். சில இடங்களில் அது சிதைந்து வந்துவிடும். அப்படி வரும் இடங்களை பிழை என கருதாமல் இருக்கிறதற்கு எழுத்துக்களை வந்து அசை பிரிக்காமல் செய்ய வேண்டும். அதாவது அந்த சீர்களில் குற்றியலுகரம், குற்றியலிகரம், உயிரளபடை ஆகியவை வந்தால் அவைகளை அசையில் சேர்க்காமல் ஒரு அடைப்புக்குறியில் வைத்து கொண்டு மற்றவற்றை வைத்து அசை பிரித்தால்தான் அங்கு தலையும் சீரும் கெடாது. அதற்கு ஒரு உதாரணம், கொன்று தோடு நீடு குருதி பாயும் சென்று கோடு நீடு செழுமழை பொருவன வென்று கோடு நீடு விரல் வேலம் என்ற ஒரு பாடல் இருக்கிறது. இது ஒரு வஞ்சிப்பா. வஞ்சிப்பாவில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அடிக்கும் மூணு மூணு சீர் தான் வரணும். ஆனால் இங்கே பாருங்கள், கொன்று கோடு நீடு குருதி பாயவும் சென்று கோடு நீடு செழுமலை பொருவன என்று நான்கு நான்கு சீர் வருது. இப்போ நான்கு நான்கு சீர் வருகிற போது அங்கே வஞ்சிப்பாவினுடைய இலக்கணம் தவறாயிடும். அதனால் என்ன பண்ணுறதுன்னா, இந்த கொன்று கோடு நீடு வென்று கோடு நீடு இதெல்லாம் குற்றியல் உகரம். இந்த குற்றியல் உகரத்தில் கூடிய இறுதியில் உள்ள உகரம் இருக்கு இல்லையா, ரு டு டு என்றதெல்லாம் பிராக்கெட்டுக்குள்ளே அடைப்புக்குள்ளே வச்சு மீதம் உள்ளதை நம்ம சேர்த்தோம்னா மூணு சீராக மாறிவிடும். உதாரணமாக இப்போ கொன்று அப்படிங்கிறதுல கொன் அந்த ரூவை அடைப்புக்குள்ள, கோடுங்கிறத கோவை அடைப்பு விட்டுட்டு டூவை அடைப்புக்குள்ள, நீயை வந்து விட்டுட்டு டூவை அடைப்புக்குள்ள அப்படி சேர்த்தோம்னா கொன்கோ நீ என்று ஒரு சீராகவும் குருதி பாயவும் என்று மூணு சீர் வந்துவிடும். அதே போல் சென்று கோடு நீடு செழுமலை பொருவன அப்படிங்கிறத சென் இந்த ரூ, அதாவது வந்து குற்றியலுகரத்தில் உள்ள அந்த ரூவை அடைப்புக்குள்ள போடும், கோடு என்ற இந்த டூவில் குற்றியலுகரத்தில் உள்ள டூவை அடைப்புக்குள்ள போடுவோம், நீடு என்ற குற்றியல் உகரத்தில் டூவை அடைப்புக்குள்ள போடும்போது சென்கோ நீ செழுமலை பொருவன என்று மூன்று சீராக அமைந்து வஞ்சிப்பாவுடைய இலக்கணம் நமக்கு தெளிவாக தெரியும். எனவே இதுதான் ஒழிபியல்னு பேர்.